نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإن أحد من المشركين استجارك فأجره. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமை நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த ஜும்மா நாளில் நம் அனைவரின் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா அவனால் அங்கீகரிக்கப்பட்டு ஏற்றுக்கொள்ளப்பட்டு அவனால் வகுத்தளிக்கப்பட்ட மார்க்கமான தீனுல் இஸ்லாம் அமைதி மார்க்கம் என்று பொருள், சமத்துவ மார்க்கம் என்று பொருள், சமாதான சாந்தி மார்க்கம் என்று பொருள். அல் இஸ்லாம் என்பது எந்த தனி நபருடைய பெயர் அல்ல. இஸ்லாம் என்பது எந்த நிறுவனத்தினுடைய பெயரும் அல்ல. இஸ்லாம் என்பதற்கு அமைதி, சாந்தி, சமாதானம், அருள் என்றெல்லாம் நற்பொருள்கள் உண்டு. அந்த அடிப்படையில் இந்த அமைதி மார்க்கத்தில் அந்த அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற எந்த செயலுக்கும் இந்த மார்க்கம் அனுமதி தரவில்லை. அன்பானவர்களே, இன்று உலகத்தில் திட்டமிட்டு மீடியாக்களால் பரப்பப்பட்டிருக்கிற, ரொம்ப பயங்கரமாக கட்டமைக்கப்பட்டிருக்கிற இரண்டு சொற்கள் அடிக்கடி நீங்கள் ஊடகங்களின் வழியாக காண்கிறீர்கள், கேட்கிறீர்கள். பயங்கரவாதம், தீவிரவாதம். இதற்கும் இஸ்லாத்திற்கும் தொடர்பில்லை என்றாலும் தொடர்பு இருப்பது போல் திட்டமிட்டு சித்தரிக்கப்படுகிற ஒரு விஷமத்தனத்தை ஊடகங்கள் செய்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். வாருங்கள், தீவிரவாதம் குறித்து, அதன் இஸ்லாமிய பார்வை குறித்து, இன்றைக்கு நாட்டிலே நடைபெறுகிற பல்வேறு செய்திகளை குறித்த செய்திகளை எல்லாம் நாம் இந்த நேரத்திலே பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். அன்பானவர்களே, தீனுல் இஸ்லாம் அமைதி மார்க்கம், தீனுல் இஸ்லாம் சமாதானத்தை விரும்புகிற மார்க்கம். பொது அமைதிக்கு பங்கம் ஏற்படுத்தப்படுகிற எந்த ஒரு செயலையும் இஸ்லாம் அங்கீகரிப்பதில்லை. முதலில் இத்தலைப்பை குறித்த சிந்தனைகளுக்கு முன்னால் தீவிரவாதம் குறித்து குர்ஆன் என்ன சொல்லுகிறது, தீவிரவாதம் குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்கிறார்கள், தீவிரவாதம் குறித்த இஸ்லாமிய பார்வை என்ன, இன்றைக்கு நாட்டில் நடைபெற்றதற்கும் முஸ்லிம்களுக்குமான தொடர்பு என்ன, இதில் இருக்கக்கூடிய பல்வேறு சந்தேகங்கள், விமர்சனங்கள், இவைகளையெல்லாம் இந்த ஜும்மா நாளில் நாம் சிந்திக்க வேண்டும்.
குர்ஆனில் ஒரு 5 வசனங்களை கட்டாயம் உங்களின் செவிகளுக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அந்த 5 வசனங்களின் வழியாகவே திருக்குர்ஆன் என்ன மாதிரியான போங்கை விரும்புகிறது என்பது நமக்கு புரிய வரும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன, அவர்களுக்கு இறக்கி வைக்கப்பட்ட இறைவனுடைய திருவசனங்களில் ஒன்று, அல்லாஹ் அல்லாத மற்றவர்களால் வணங்கப்படுகிற அந்த தெய்வங்களை நீங்கள் திட்ட வேண்டாம். இது குர்ஆன் சொல்லக்கூடிய செய்தி. இரண்டாவது, எல்லாருக்கும் நன்கு பிரபலமான ஒரு வசனம், உங்களுக்கு உங்களின் மதம், எங்களுக்கு எங்களின் மார்க்கம். அதாவது நான் அதிலே தலையிடவும் வேண்டாம், அவர்கள் என்னுடைய மார்க்கத்தில் தலையிடவும் வேண்டாம், அவரவர்கள் தங்கள் சமய வழிபாட்டிலே இருக்கலாம். இதற்கு பெயர் சமய சகிப்புத்தன்மை. இது அல் குர்ஆன் முன்னெடுத்து சொல்லுகிறது. மூன்றாவது வசனம், இந்த உலகத்தில் சமயத்தின் பெயரால், மதம் மார்க்கத்தினுடைய பெயரால் எந்த ஒரு உயிரும் கொல்லப்படுவதை அல் குர்ஆன் விரும்பவில்லை. முஸ்லிம், இந்து, கிறிஸ்தவன், யூதன் யாராக இருக்கட்டும், குர்ஆன் ஒரு ஆன்மாவை என்று சொல்லுகிறது, ஒரு உயிரை என்று சொல்லுகிறது. மன் கத்தல நப்சம் பிகைரி நப்சின் அவ் ஃபசாதின் ஃபில் அர்தி ஃபகஅன்னமா கத்தல அன்னாஸ ஜமீஆ. காரணம் இல்லாமல், நியாயம் இல்லாமல் ஒரே ஒரு உயிரை கொலை செய்தாலும் அவ்வாறு கொலை செய்தவன் அகிலத்தையே கொலை செய்தவனைப் போல, எல்லா மனிதர்களையும் கொன்றவனைப் போல. இந்த ஆயத்தினுடைய தொடர் எப்படி போகிறது தெரியுமா? யாராவது ஒரு உயிருக்கு வாழ்வழித்தால், ஒரு உயிர் கொடுத்தால், காப்பாற்றினால், பாதுகாத்தால் அவர்கள் அகிலத்தையே பாதுகாத்தவர்களைப் போல என்கிற குர்ஆன் வசனம் உச்சகட்டமாக சமயங்களை தாண்டிய சகிப்புத்தன்மைக்கு அல் குர்ஆன் எவ்வளவு தூரம் வலியுறுத்துகிறது என்பதை புரிய முடியும். அன்பானவர்களே, அல் குர்ஆன் எடுத்து முன்வைக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான நான்காவது ஒரு வசனம், அல்லாஹ் ஒருபோதும் உங்களை தடுப்பதில்லை. குர்ஆன் சொல்லுகிறது, லா யன்ஹாகுமுல்லாஹ், அல்லாஹ் ஒருபோதும் உங்களை தடுக்கவில்லை. என்ன தடுக்கவில்லை? அனில்லதீன லம் யுகாத்திலூக்கும் ஃபித்தீன், மார்க்க விஷயத்தில் உங்களோடு சண்டையிடாதவர்கள், வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும், உங்கள் வீடுகளை விட்டு உங்களை நாடு கடத்தை துரத்தாதவர்கள், அன் தபர்ரூஹும் வ துக்ஸிது இலைஹிம், அப்படிப்பட்டவர்களோடு நீங்கள் நன்மை பாராட்டுவதும் உபகாரம் செய்வதும் நீதமாக நடப்பதை அல்லாஹ் ஒருபோதும் தடுக்க மாட்டான். என்ன பொருள் தெரியுமா? முஸ்லிம்களை தொந்தரவு செய்யாத, முஸ்லிம்களை ஊரை விட்டு துரத்தாத, முஸ்லிம்களோடு போர் செய்யாத உலகத்திலே இருக்கிற எல்லா மக்களோடும் உபகாரத்தோடு நடக்க வேண்டும், நீதத்தோடு நடக்க வேண்டும். இது அல்லாஹுவின் விருப்பம் என்று சொல்லுகிறது குர்ஆன்.
இந்த 4 வசனங்களுக்கு பின்னால் முத்தாய்ப்பாக திருக்குர்ஆன் சொல்லுகிற ஒரு வசனம் இன்றைய சூழலில் அனைவரின் கவனத்திற்கும் உரியது. என்ன அந்த வசனம்? وَإِنَّ أَحَدٌ مِّنَ الْمُشْرِكِينَ اسْتَجَارَكَ فَأَجِرْهُ. யாராவது முஸ்லிம் அல்லாத ஒருவன் உங்களிடத்தில் பாதுகாப்பு தேடினால், அபயம் கோரினால், பாதுகாப்பு கேட்டு வந்தால் அவனுக்கு நீங்கள் பாதுகாப்பு கொடுங்கள். அல் குர்ஆனுடைய சூரா தௌபாவினுடைய வசனம். அப்படி பாதுகாப்பு தருவது மட்டுமல்ல, அடைக்கலம் கொடுத்து பாதுகாத்ததற்கு பிறகு சும்ம அப்லிகுஹு மஅமனா, அவர்களுக்கு பயமில்லாத இடத்திற்கு கொண்டு போய் அவர்களை சேர்த்து வையுங்கள். இது குர்ஆன் சொல்லுகிறது. அவன் பயத்திலே இருக்கிறான், வெளியிலே நிலவரம் கலவரமாக இருக்கிறது, சூழல் அபாயமாக இருக்கிறது, உங்களிடத்திலே அடைக்கலம் தேடி பாதுகாப்பு தேடி வருகிறான், நீங்கள் பாதுகாப்பு தர வேண்டும் என்பது மட்டுமல்ல, சூழல் சீரானவுடன் அவனை கொண்டு போய் சரியான பாதுகாப்பான இடத்திலே அவனை விட்டுவிட வேண்டும் என்பது வரை திருக்குர்ஆன் வலியுறுத்துவதை பார்க்கிறோம். அன்பானவர்களே, வாழும் காலமெல்லாம் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னெடுத்த முனைப்புகளில் மிக முக்கியமானது என்ன தெரியுமா? சண்டைகள் இல்லாத சமாதானம். சண்டைகள் இல்லாத சமாதானம். அதுவும் எந்த பூமியில் பெருமானார் அதை செய்தார்கள் தெரியுமா? சண்டை பூமி என்று உலகத்திலே அறியப்பட்ட ஒரு பூமி. சாப்பாடு இல்லாமல் இருந்து விடுவார்களே ஒழிய சண்டை போடாமல் இருக்க மாட்டார்கள் அக்கால மக்கள். அவர்களிடையே சமாதானத்தை பேசி சமாதான புறாவை அங்கிருந்து பறக்கவிட்ட பெருமைக்குரிய பெருமானார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வார்த்தைகளிலே கூட நாம் நிறைய பார்க்கலாம். தவிர்க்க முடியாமல் ஒரு தற்பாதுகாப்பு யுத்தம், மோத்தா என்ற ஒரு யுத்தம், அந்த யுத்தத்திற்கு கிளம்புகிற போர் வீரர்களை நிறுத்தி வைத்துக் கொண்டு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆற்றிய உரை இஸ்லாமினுடைய வலுக்கட்டாயமான போரின் போது கூட அது கடைபிடிக்கிற மனித நேயத்தை, அது விரும்பாத தீவிரவாதத்தை நமக்கு எடுத்துச் சொல்லும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள் அப்போது அந்த படை வீரர்களுக்கு, லா ததமன்னவு லிகா அல் அதுவி, விரோதியை போரிலே சந்திக்க வேண்டும் என்று நீங்கள் விரும்பவே வேண்டாம். ஒருவேளை திணிக்கப்பட்டு போர் நடக்குமானால் ஃபைதா லகீதுமூஹும் ஃபஸ்பிரு, நீங்கள் பொறுமையாக அதிலே இருங்கள், ஸ்திரமாக இருங்கள், உறுதியாக நில்லுங்கள். போர் சூழல் ஏற்பட்டு நீங்கள் அப்படி ஒரு நடவடிக்கையில இறங்குகிற போது செய்ய வேண்டியது என்ன தெரியுமா? லா தக்துலு ஷேகன் ஃபானியன் வலா இம்ராஅத்தன் வலா திஃப்லன் சகீரன். வயதானவர்களை கொல்லக்கூடாது, பெண்களை அறவே கொல்லக்கூடாது.
குழந்தைகளை கொல்லக்கூடாது. இவர்களெல்லாம் மனித குலத்தில் எந்த பாவமும் செய்யாத புனிதம் நிறைந்தவர்கள். யார் வம்புக்கு வருகிறானோ அந்த போர் வீரனும் போர் வீரனும் பொருதி கொள்ள வேண்டுமே தவிர அப்பாவி பொதுமக்களுக்கு ஊறு விளைவிக்கிற, பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிற, பொதுமக்களுக்கு இடையூறு விளைவிக்கிற எந்த செயலையும் செய்ய வேண்டாம் என்று யாரிடம் பேசுகிறார்கள் தெரியுமா? ஆயுதம் தரித்து ஆட்களை எடுத்து கொண்டு போகிற ஆட்களோடு பேசுகிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். 3 தடவை, ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் 3 முறை சொன்னார்கள், அவன் முஸ்லிம் அல்ல, அவன் முஃமின் அல்ல, அவன் முஸ்லிமாக முடியாது. யார் என்றார்கள். சொன்னார்கள், மல்லா யுமினு ஜாருஹு ஜாருஹு பவாயிகஹு. யாருடைய பக்கத்திலே இருப்பவன், அண்டையிலே இருப்பவன் ஒரு முஸ்லிமின் விஷயத்தில் அவனுடைய ஆபத்துகளை பயப்படாமல் ஒருவன் இருக்க வேண்டும். அப்படி பயப்பட்டால் இவன் முஸ்லிம் அல்ல. அதாவது நான் இருக்கிறேன், எனது பக்கத்திலே வீட்டிலே இருப்பவன் என் விஷயத்திலே அவன் நிம்மதியாக இருக்க வேண்டும். இவர் ஏதாவது செய்து விடுவார் என்று அவன் பயப்படுகிறான் என்றால் நான் முஸ்லிம் அல்ல என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரே ஒரு போர்க்களம், தெரிந்தோ தெரியாமலோ ஒரு உயிர் கொல்லப்படுகிறது. கொல்லப்பட்டவர் ஒரு பெண். செய்து முடித்தவர் ஹாலித் என்று அவருக்கு பெயர், ஒரு நபி தோழர் ஹாலித் இப்னுல் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. எதேச்சையாக நடந்துவிட்ட ஒரு படுகொலை, ஒரு பெண்ணினுடைய சடலத்திற்கு பின்னால், ஒரு பெண் கொல்லப்பட்டதற்கு பின்னால் இறைவனிடத்திலே கையேந்தி பிரார்த்தித்தார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம இன்னி அப்ரஉ இலைக மிம்மா சனஅ ஹாலிதுன். யா அல்லாஹ், நான் ஹாலிது செய்த இந்த செயலிலே இருந்து நீங்கிக் கொள்கிறேன். அதாவது எனக்கும் இதற்கும் சம்பந்தம் இல்லை. ஒரு பெண்ணையோ வயதானவர்களையோ குழந்தைகளையோ கொல்லச் சொல்லி நான் சொல்லவும் இல்லை. அவரிடமிருந்து நிகழ்ந்துவிட்ட இந்த தவறுக்கும் எனக்கும் தொடர்பில்லை, சம்பந்தம் இல்லை என்று இறைவனிடத்திலே கையேந்தி அவர்கள் பேசிய வாசகத்திலே இருந்து பொது அமைதிக்கு பங்கம் விளைவிக்கிறவாறு எந்த விதமான யுத்தகலத்திலே கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்கவில்லை என்பதை பார்க்கிறோம். ஒரு முஸ்லிம் அவ்வளவு சீக்கிரமாக தன்னை இடையூறு செய்யாதவர்களுக்கு இடையூறு செய்ய மாட்டான். அவ்வாறு செய்ய சொல்லி இஸ்லாம் சொல்லவும் இல்லை. ஒரு போர் கைதி, நான் சொல்லுகிற நிகழ்ச்சி சஹீஹுல் புகாரியில் இருக்கிறது. போர் கைதி, அவருக்கு ஹுபைப் என்று பெயர், ரலியல்லாஹு அன்ஹு. ஹுபைப் இப்னு அதி அவருடைய பெயர். நாளை அவருக்கு மரண தண்டனை நிறைவேற்றப் போகிறார்கள். முதல் நாள் அவரை சங்கிலியிலே கட்டி வைத்திருக்கிறார்கள். அவரும் அங்கே காவல் வைக்கப்பட்டிருக்கிறார். இந்த நேரத்தில் சவரம் செய்வதற்காக வேண்டி அந்த வீட்டாரிடம் கத்தி கேட்கிறார். ஒரு பிளேடு போன்ற ஒரு கத்தி போன்ற கூர்மையான ஒரு பொருள் அவர்கள் கொடுத்தார்கள். வாங்கி அவர் சவரம் செய்வதற்காக வேண்டி தயாராகி கொண்டிருக்கிற போது தன்னை நாளை கொல்ல இருக்கிற அந்த குடும்பத்தினுடைய ஒரு சிறு குழந்தை வந்து இந்த கைதியின் மடியிலே உட்காருகிறது. நாம் என்ன செய்வோம்? சாதாரண மனிதர்களாக சாமானியர்களாக இருந்தால் என்ன செய்வார்கள்? அந்த குழந்தையையே வைத்து பிளாக்மெயில் பண்ணி உன் குழந்தைய கொன்றுவேன், என்னை சங்கிலியிலிருந்து அவுத்துடு, என உயிருக்கு பாதுகாப்பு கொடுன்னு அதை வச்சு தப்பிக்க பார்ப்போம். மடியிலே வந்து அமர்ந்த குழந்தையோடு கொஞ்சி விளையாடி மகிழ்ந்தார்களே ஒழிய தன் கையில் கத்தி இருக்கிறது என்று குழந்தையை கொல்லவில்லை, குழந்தையை வைத்து குடும்பத்தை அச்சுறுத்தவில்லை. இப்படி ஒரு காட்சியை வீட்டிலே இருந்த ஒரு பெண் பார்த்து விட்டார். ஆஹா, நாம் கொல்லப்போக இருக்கிற இந்த கைதி அவர் மடியிலே போய் நம் குழந்தை உட்கார்ந்திருக்கிறது, அவர் கையிலே கத்தி இருக்கிறது, அவ்வளவுதான் தொலைந்தது என்று நினைத்தார். ஆனால் அன்போடு குழந்தையை குடும்பத்தாரிடம் தாயிடம் அனுப்பி வைத்துவிட்டு அவ்வாறு செய்பவர்கள் நாங்கள் அல்ல என்கிற அற்புதமான பாடத்தை ஒரு முஸ்லிமின் யதார்த்த நிலையை சொன்னதற்கு பின்னால் புகாரியின் அறிவிப்பு, அந்த பெண்மணி சொல்லுகிறார், ஹுபைப் என்கிற ஒரு முஸ்லிம் கைதி நாங்கள் மரண தண்டனை கொடுக்க கொண்டு வந்து கட்டியிருந்தோம். அவர் போன்று ஒரு கைதியை, அழகிய கைதியை என் வாழ்க்கையிலே நான் பார்த்ததில்லை என்கிறார். ஆம், தன் உயிர் போவதாக இருந்தாலும் ஒரு முஸ்லிம் அடுத்த ஒரு உயிருக்கு நியாயம் இல்லாமல் எந்த விதமான சூழல் வந்தாலும் அவன் ஒரு உயிரை கொல்ல மாட்டான் என்பதை இந்த புகாரியின் நிகழ்ச்சி நமக்கு சொல்லித் தருகிறது. நாங்கள் எத்தனை நாடுகளில் முஸ்லிம்கள் வாழ்ந்தார்களோ வாழ்ந்த நாடுகளின் விவரங்களை எடுத்து வாசித்து பாருங்கள். ஒரு கட்டம் 100 ஆண்டுகளுக்கு முன்னால் ஸ்பெயினிலே இருந்து எல்லா முஸ்லிம்களும் ஒரு நேரத்தில் வெளியேற்றப்பட்டார்கள். நீங்கெல்லாம் ஊரை விட்டு போங்க. அவ்வாறு முஸ்லிம்கள் கிளம்புகிற போது என்ன நடந்தது தெரியுமா? அங்கே இருக்கிற யூதர்களும் இவர்களோடு சேர்ந்து வெளியே போனார்கள். நீங்க ஏன் வெளியே போறீங்க? முஸ்லிம்களை தானே துரத்தினோம். இல்லை, எங்களோடு பாசத்தோடு பழகுகிற சகோதரத்துவ வாஞ்சையோடு எங்களோடு இருக்கிற முஸ்லிம்கள் மட்டும்தான் எங்களுக்கு பாதுகாவலர்கள். இந்த மண்ணில் இனி யாரையும் நம்பி நாங்கள் இருக்க முடியாது, முஸ்லிம்களோடு நாங்களும் வெளியேறுகிறோம் என்று சொல்லி யூதர்களும் புறப்பட்டு வெளியே போன வரலாறு ஸ்பெயினுடைய வரலாறு நீங்கள் வாசித்து பார்க்க வேண்டும். அன்பானவர்களே, தீவிரவாதத்திற்கும் முஸ்லிமுக்கும் தொடர்பில்லை, தீவிரவாதத்திற்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் இல்லை. அல் குர்ஆனுடைய நபிகள் நாயகத்தின் பொன்மொழிகளிலோ எங்கேயும் இது அனுமதிக்கப்படவும் இல்லை என்பதையெல்லாம் பார்க்கிறோம். வாருங்கள், இப்போது இந்திய சூழலில் இன்றைக்கு பேசு பொருளாக்கப்பட்டிருக்கிற தீவிரவாதத்தை குறித்து சிந்திப்போம். அன்பானவர்களே, கடந்த 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, இந்த மாசம் ஏப்ரல் 25 2025 ஏப்ரல் 22ஆம் நாள் மத்திய நேரத்தில் காஷ்மீரினுடைய pahalgam பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பைசரான் என்கிற ஒரு பூங்காவிலே வைத்து சுற்றுலா பயணிகள் நிரம்பி இருந்த ஒரு சூழலில் ஒரு படுகொலை சம்பவம் நடந்திருக்கிறது. தீவிரவாதிகள் நடத்திய வெறி செயல், அவர்களின் துப்பாக்கி சூட்டுக்கு, அவர்களின் வன்முறைக்கு பலியானவர்கள் சுமார் 26 பேர். இந்த 26 பேரும் பலியாகி இருக்கிற ஒரு சூழலில் பல நபர்கள் காயம் பட்டிருக்கிறார்கள், பீதி அடைந்திருக்கிறார்கள், பாதுகாப்புக்காக ஓடி ஒளிந்திருக்கிறார்கள். நாட்டை உலுக்கி இருக்கிற மிகப்பெரிய சம்பவம். இங்கே நான் முதலில் ஒரு விஷயத்தை பதிவு செய்ய வேண்டும். இந்த மாபெரும் தீவிரவாத செயலை, வன்முறை செயலை செய்தவர்கள் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்பட வேண்டும். இது மனித குலத்திற்கு தீங்கு விளைக்க வைக்கிற ஒரு மாபாதக செயல் என்று சொல்லுகிற கண்டனங்கள் இந்தியாவினுடைய எல்லா இஸ்லாமிய அமைப்புகளிலும் வந்திருக்கிறது. அத்தனை பேரும் நாடு முழுக்க இருக்கிற பெரிய பெரிய நிறுவனங்களாக, அமைப்புகளாக இருக்கக்கூடிய முஸ்லிம் தனியார் சட்ட வாரியம், வெள்ளி கவுன்சில், அகில இந்திய அளவில் செயல்படுகிற, மாநிலங்களின் அளவிலே செயல்படுகிற அத்தனை இஸ்லாமிய அமைப்புகளும் இந்த நிகழ்ச்சிக்கு கண்டனம் தெரிவிப்பது ஒரு செய்தி. ஆனால் அரசு என்ன செய்கிறது சரி தெரியுமா? நடைபெற்றிருக்கிற இந்த தீவிரவாத சம்பவத்தில் புலன் விசாரணை செய்யாமல், குற்றவாளிகளை இன்னமும் பிடித்து கொண்டு வந்து மக்களுக்கு முன் நிறுத்தாமல், பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான ஆறுதல்களை தருவதில் கவனம் செலுத்தாமல், இதை செய்தது முஸ்லிம்கள் என்பது போன்று திசை திருப்பி, அப்படி சில முஸ்லிம்கள் செய்திருந்தால் இந்திய முஸ்லிம்கள் ஒட்டுமொத்த பேரையும் குற்றவாளிகளாக கூண்டிலே நிறுத்துகிற ஒரு மிக பெரும், அந்த வன்முறையை விடவும் மோசமான பாதக செயலை இன்றைக்கு சில ஊடகங்களும் சில அதிகார பொறுப்பிலே உள்ளவர்களும் செய்கிறார்கள் என்பது ரொம்ப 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 வருத்தப்பட வேண்டிய கண்டனத்திற்குரிய விஷயம். தீவிரவாதத்திற்கு ஏது மதம்? யாராவது ஒருவன் ஒரு வெறி செயலில் படுகொலை யாரையாவது செய்கிறான். படுகொலை செய்தவன் இந்துவாக இருந்தாலும் முஸ்லிமாக இருந்தாலும் கிறிஸ்தவனாக இருந்தாலும் அவன் செய்தது படுகொலை, அவன் குற்றவாளி, அவ்வளவுதான். இங்கே மதத்திற்கு என்ன சம்பந்தம் வந்தது? சுமார் 15 வருஷமாக இந்த மண்ணில் இந்தியாவில் நடக்கிற பெரிய மாபாதக செயல் என்ன தெரியுமா? எந்த குற்றச்சம்பவத்தையும் மதத்தோடு இணைப்பது. அதிலும் குறிப்பாக ஒரு முஸ்லிம் பெயர் எங்காவது வந்துவிட்டால், ஏதாவது ஒரு கொலையிலோ ஏதாவது ஒரு கடத்தலிலோ ஏதாவது ஒரு கற்பழிப்பிலோ நடந்துவிட்டால் ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் குற்றப்பொருளாக்குகிற வேலையை தான் இன்றைக்கு திட்டமிட்டு இந்தியாவினுடைய சில அதிகார வர்க்கத்தினரும் சில ஊடகங்களும் செய்து வருகிறார்கள். இங்கே ஏராளமான கேள்விகளை இந்தியாவிலே முன்வைக்கின்றார்கள் அறிவுஜீவிகள், இன்டலெக்சுவல்கள், முன்னாள் நீதிபதிகள், ஊடகவியலாளர்கள் நிறைய பேர்.
ஒரு பப்ளிக் பிளேஸ்ல, ஒரு டூரிஸ்ட் பிளேஸ்ல, ரொம்ப ஒரு ஹையஸ்டான பாதுகாப்பு ஏரியாவில் எப்படி சாதாரணமாக AK-47 எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் சுட முடியுது? இதுக்கு அங்க என்ன நடக்கிறது? அங்க இருந்த காவல்துறை எங்கே? அங்கிருந்த இராணுவம் எங்கே? உளவுத்துறை எங்கே? அதிகார வர்க்கங்கள் எங்கே? சாதாரணமா ஒருத்தன் போய் இதுக்கு பக்கத்துல ரொம்ப ஃபேமஸாக அமர்நாத் ஆலயம் எல்லாம் அதற்கு பக்கத்துல இருக்கிறது. சர்வ சாதாரணமா AK-47 எடுத்துட்டு போய் சுமார் 25 பேர் 26 பேர் ஒருத்தர் சுட்டுக் கொள்ள முடியும்னா இந்தியாவின் பாதுகாப்பு கேள்விக்குறி. இந்த விஷயத்தை எல்லாம் கவனிக்கிற உள்துறையின் மீதான ஏராளமான சந்தேகங்கள் இந்திய மக்களுக்கு இருக்கிறது. எதனால் இப்படி நியாயமாக வருகிற ஒரு சாமானியனுக்குள்ள சந்தேகம் தானே? சின்னதா எங்கேயாவது மக்கள் கூடுற இடத்துல கூட ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கும், காவல்துறை கட்டுப்பாடு இருக்கும். ஒண்ணுமே இல்லாம ஒரு பப்ளிக்ல சுற்றுலாத்துறை இடத்துல ஒருத்தன் சுட்டு தள்ள முடியும்னா இங்க என்ன நடக்கிறது? திட்டமிட்டு திசை திருப்பப்படுகிற பல்வேறு செய்திகள். அதுல ரெண்டு முக்கியமானது என்னன்னா, ஒவ்வொருத்தரையும் சுடும்போது இந்துவான்னு கேட்டுட்டு சுட்டாங்க. இதன் மூலமா இவங்க சொல்ல வர்றது என்னன்னா, நடந்தது இஸ்லாமிய தீவிரவாதம், அந்த முஸ்லிம்கள் என்ன பண்ணாங்கன்னா இந்துவான்னு கேட்டுட்டு கேட்டுட்டு சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி. அல் ஜசீரா உள்ளிட்ட தொலைக்காட்சி நிறுவனங்கள் அந்த காட்சி அந்த பேட்டிகளை எல்லாம் பார்த்தா ஒருத்தன் மிரட்டுறான், அப்படி நீ சொல்லுன்றான். இந்துவான்னு என்னை கேட்டாங்க, கேட்டதுக்கு அப்புறம் தான் எங்க வீட்டுக்காரரை கொலை பண்ணாங்க அப்படின்னு சொல்லுங்கிறான். அந்த பெண் சொல்லுவதாக இல்லை, அந்த பெண் ஐடியாவிலே அப்படி இல்லை. திணிக்கப்படுகின்ற பிரச்சாரம். இந்த நாட்டில் நடக்கிற ஒரு மதவாத கட்சி தொடர்ந்து இந்த வேலையை செய்கிறது. என்ன நடந்தாலும் ஒரு குறிப்பிட்ட மதத்திற்கு எதிராக அதை திருப்புவது என்கிற மனிதகுலத்தின் மோசமான பிறவிகள் இந்த வேலையை தொடர்ந்து செய்கிறார்கள். அந்த பெண்கள் பாதுகாக்கப்பட்டவர்கள், உயிர் பிழைத்தவர்கள்லாம் அப்படி சொல்ல. இன்னும் சில நேரங்களில் இதை விட கத்னா செய்யப்பட்டிருக்கிறதான்னு பார்த்தாங்க, பார்த்துட்டு கத்னா செய்யலைன்னா சுற்றுவாங்க, கத்னா செய்யப்பட்டிருந்தா விட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு திட்டமிட்ட பொய் பிரச்சாரமும் ஊடகங்களால், ஊடகங்கள்னு அதை சொல்லக்கூடாது, விலை போன ஊடக எச்சிலுக்கு அலைகிற விஷமிகளால் இப்படி ஒரு பிரச்சாரம் இந்தியாவிலே திட்டமிட்டு பிறப்பிக்கப்பட்டது, திட்டமிட்டு பரப்பப்பட்டது. பேட்டி கொடுத்துட்டு இருக்கிறப்பவே பின்னாடி இருந்து சொல்றான், இதை சொல்லு, இதை சொல்லு, இந்துவான்னு கேட்டாங்கன்னு சொல்லு என்றெல்லாம் சொல்லி பரப்பப்படுகிற இந்த அவதூறுகள் உலக அளவில் மேலும் மேலும் தலைகுனிவை ஏற்படுத்துமே ஒழிய இது நல்ல விஷயம் அல்ல. இன்னும் இஸ்லாமியர்கள் நாங்கள் தெளிவோடு சொல்லுகிறோம், குற்றவாளியை பிடிக்க வேண்டும், மரண தண்டனை வரை கொடுக்க வேண்டும். பொது அமைதிக்கு பங்கம் விளைவிப்பவன் நல்ல முஸ்லீமாக இருக்க முடியாது. இந்த விஷயத்துல, இந்த கான்செப்ட்ல நாங்க ரொம்ப தெளிவாக இருக்கிறோம். தீவிரவாதிகள் முஸ்லிம்கள் அல்ல.
அப்படி ஒருவேளை நீங்கள் நிரூபித்து பொதுமக்களுடைய மக்கள் மன்றத்திற்கு முன்னாலே நிறுத்துங்கள், இந்தியாவினுடைய நீதி பரிபாலனத்திற்கு முன்னால் நிறுத்துங்கள், அதற்கு தண்டனை கொடுங்கள். அதை விட்டுட்டு ஒட்டுமொத்த முஸ்லிம் சமூகத்தையும் தவறாக சித்தரிக்க இதை வைத்துக் கொண்டு அரசியல் ஆதாயம் தேட முனைவது என்பது உங்களின் சிறு புத்தியை காட்டுகிறது, சின்னத்தனத்தை காட்டுகிறது. நல்லா சொல்ல போனா ஏராளமான ஊடகங்கள் இந்தியாவில நடுநிலை ஊடகங்கள்லாம் நிறைய சந்தேகத்தை இதுல கேட்டிருக்கிறார்கள். எங்க போச்சு அங்க இருக்கிற இராணுவம், எங்க போச்சு அங்க இருக்கிற காவல்துறை? இவ்வளவு நடந்து சாதாரணமா சுட்டு தள்ள முடியும்னா உங்களுடைய இராணுவமும் துறையும் எல்லாமே தோல்வி அடைஞ்சிருக்குன்னு தானே அர்த்தம். சொல்ல முடியாது முஸ்லிம்கள் என்ற போர்வையிலே கூட செய்திருக்கலாம் அல்லவா? இதையெல்லாம் ஊகங்களின் அடிப்படையில் நாம் சொல்லவில்லை, இது ஆரூடம் அல்ல. இந்த நாட்டினுடைய தேசத்தந்தையாக அறியப்பட்ட காந்திஜியை கொலை செய்கிற போது கொலை செய்தவன் அவன் வேறு மதத்தை சார்ந்தவனாக இருந்தாலும் இஸ்மாயில் என்று பச்சை குத்தி கொண்டுதானே கொலை செய்தான். யாராவது பார்த்தால் முஸ்லிம் கொன்றதாக இருக்கட்டும், இந்த மாடலை உங்களுடைய அமைப்புகள் முன்னாலேயே செய்திருப்பதால் இது அதே மாடலிலே நடந்திருக்குமோ என்கிற சந்தேகத்தை யாரோ ஒருவர் அல்ல, இந்தியாவினுடைய வெகுஜனங்கள் எல்லாம் நிறைய ஊடகங்கள் எல்லாம் அந்த கேள்வியை எழுப்பிக் கொண்டேதான் இருக்கிறார்கள். மறுபக்கம் அங்கிருந்து தப்பித்தவர்களை ஆயிரக்கணக்கான குடும்பங்களை பார்த்தால் காஷ்மீர் முஸ்லிம்கள் எங்களை பத்திரமாக பார்த்து கொண்டார்கள், வீடுகளில் எங்களுக்கு அடைக்கலம் கொடுத்தார்கள், எங்களை தங்க வைத்து உணவு கொடுத்தார்கள், சகோதரர்களைப் போல பழகினார்கள். அந்த சுற்றுலா தலத்திலே குதிரை ஓட்டிகளாக இருக்கக்கூடியவர்கள் எங்களை குதிரையில வச்சு வச்சு வாடகையும் பேரமும் பேசுவதற்கான நேரம் அல்ல இது, கொண்டு போய் கொண்டு போய் எங்களை பாதுகாப்பான இடங்களுக்கு சேர்த்தார்கள். சையது ஆதில் என்று சொல்லி ஒரு குதிரை ஓட்டி ஒரு குடும்பத்தினரை துப்பாக்கி முனையில தீவிரவாதிகள் வைத்திருந்த போது போய் துப்பாக்கியை பிடுங்க போராடி அந்த சையது ஆதில் ஹுசேன் ஷா என்பவர் அவர் ஷஹீதாகி இருக்கிறார், அவர்களால் கொல்லப்பட்டிருக்கிறார். ஒரு முஸ்லிம் அங்கே இருக்கிற உயிர்களை காப்பாற்றுவதற்காக போராடுகிறான் அல்லவா, போராடி இறந்து போனான் அல்லவா, அதுதான் முஸ்லிமின் ரத்தம், அதுதான் முஸ்லிமின் பாரம்பரியம், அதுதான் முஸ்லிம்களினுடைய வழக்கம். தப்பித்தவர்கள் சொல்லுகிறார்களே, எங்களை காப்பாத்தி வந்து தூக்கிட்டு போனாங்க, பிஸ்மில்லா பிஸ்மில்லான்னு சொல்லிக்கிட்டே கூப்பிட்டு போனாங்க, அல்லாஹு அக்பர் என்று சத்தம் போட்டு கொண்டு எங்களை கூட்டி போனார்கள். ஆபத்தினுடைய நேரத்தில் அல்லாஹுவின் பெயர் சொல்லிவிட்டு அபயத்திலே இருப்பவனுக்கு பாதுகாப்பு அளிக்கக்கூடிய பரம்பரை குணம் முஸ்லிம்களிடத்தில் எப்போதும் இருக்கும். நீங்கள் ஆயிரம் தான் பகலவனுக்கு முன்னாலே கையை வைத்து இருட்டாகிவிட்டது என்று சொல்லுவது போல் நீங்கள் மீண்டும் மீண்டும் இதை வைத்துக் கொண்டு இஸ்லாத்தையும் தீவிரவாதத்தையும் இணைக்க பார்க்கிறீர்கள். ஒருபோதும் நடக்காது. நாங்கள் முஸ்லிமாக இருந்தாலும் குற்றவாளி முஸ்லிம் என்றால் அவனை தண்டிக்க வேண்டும் என்கிற முதல் குரல் எங்களுடையது.
போதாக்குறைக்கு பாகிஸ்தானோடு இணைத்து இந்தியாவினுடைய முஸ்லிம்களை பேசுகிறார்கள் ஊடகங்கள். நாங்கள் தெளிவாக சொல்லுகிறோம், பாகிஸ்தானுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. pakistan நாங்கள் விரும்புகிற அல்லது இஸ்லாம் விரும்புகிற நாடும் அல்ல. pakistan எங்களினுடைய புண்ணிய தலங்களில் ஒன்றும் அல்ல. பாகிஸ்தானுக்கு இந்தியாவினுடைய 90% முஸ்லிம்கள் சுற்றுலாவுக்காக கூட அவர்கள் போக விரும்ப மாட்டார்கள். பாகிஸ்தானிலே நடப்பது ஒன்றும் இஸ்லாமிய ஆட்சியும் அல்ல. எங்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் என்ன சம்பந்தம்? ஒருவேளை இந்த சதி செயலை செய்திருந்தால், நீங்கள் pakistan மீது போர் தொடுத்தால் முன் வரிசையிலே முஸ்லிம்கள் நிற்பார்கள். இது வெறுமனே வார்த்தை ஜாலத்திற்காக சொல்லப்படுவதல்ல. 60களில் 70களில் இந்தியா பாகிஸ்தானுடைய யுத்தத்தில் எத்தனையோ மதத்தவர்களெல்லாம் பின்னாலே இருக்க, பாகிஸ்தானுடைய இராணுவ டாங்கிக்கு முதலில் பலியானது யார் தெரியுமா? அப்துல் ஹமீத் என்ற முஸ்லிம். நாளைக்கே அப்படி ஒரு போரை நீங்கள் அறிவித்தாலும் இந்தியாவின் சார்பாக முன் வரிசையிலே நிற்பதற்கு இந்திய முஸ்லிம்கள் தான் முன் வருவோம். அதுதான் களத்தினுடைய யதார்த்தம். நாங்கள் அப்படி பாகிஸ்தானுக்கு ஆதரவானவர்கள் என்கிற ஒரு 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 பழியை திருட்டுத்தனமாக உங்கள் அரசியல் வளர்ச்சிக்கு நீங்கள் பயன்படுத்துகிறீர்கள். நபிகள் நாயகத்திடம் கேட்டார்கள், மல் அசபியத்து யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, வெறித்தனம், பிடிவாதம், வரட்டுத்தனம் என்பது என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அன் தன்சுர அஹாக அலா துல்மிஹி, உன்னுடைய சகோதர முஸ்லிம் ஒருவன் அவன் அநியாயம் செய்கிறான் என்று தெரிந்தும் அவனுக்கு நீ உதவி செய்வது வெறித்தனம். அந்த வெறித்தனம் இந்தியாவின் முஸ்லிம்களிடம் இல்லை. செய்வது பாகிஸ்தானாக இருந்தாலும் வேறு எந்த நாடாக இருந்தாலும் இந்தியா முன்னெடுக்குமானால் முஸ்லிம்கள் தான் துணை நிற்பார்கள். அந்த அடிப்படையில் ஒட்டுமொத்த முஸ்லிம்களின், இந்திய முஸ்லிம்களின் சார்பாக நடந்த படுகொலையை, மிக மோசமான இந்த தீவிரவாத செயலை கடுமையாக நாங்கள் கண்டிக்கிறோம். அதே சமயத்தில் ஆளும் பதவிகளிலும் பொறுப்புகளிலும் உள்ளவர்களும் விலை போய்விட்ட எச்சிலுக்கு அலைகிற சில ஊடகங்களும் முன்வைக்கிற மிக மோசமான இஸ்லாத்தையும் தீவிரவாதத்தையும் இணைத்து பேசுகிற இந்த மானங்கெட்ட செயலை கடுமையாக இந்திய முஸ்லிம்களின் சார்பாக கண்டிக்கிறோம். எல்லாம் வல்ல இறைவன் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்கும் மதங்களுக்கு அப்பாற்பட்டு சண்டைகள் இல்லாத, சச்சரவுகள் இல்லாத சமத்துவ சகோதரத்துவமான வாழ்வை, அமைதியான வாழ்வை எல்லாம் வல்ல இறைவன் வழங்குவானாக. ஆமீன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.